தெரியுமா எனக்கு தேர்தலை பண்ணி எப்ப யாருக்கு போடுறது? சங்குக்கு போகணும். சரியா? என்ன மோத பார்த்து சொல்லுங்க.
தம்பி நாலஞ்சு நோட்டீஸ் வாங்கினேன்.
வணக்கம்.
நோட்டீஸ் எனக்கு கொஞ்சம் வேணுமெண்டா வாங்கி கொண்டு கொடுக்கணும்னா கொடுங்க.
கட்டாயம்.
கொஞ்சம் நோட்டீஸ் கொடுங்க. நான் எனக்கு.
வணக்கம். நாங்கள் பிரச்சார பணி தமிழ் பொது வேட்பாளருக்கான பிரச்சார பணியை நாங்கள் இன்று பெரிய போரதீவில், மட்டக்களப்பு மாவட்டம் பட்டிருப்பு தொகுதியில் உள்ள பெரிய போரதீவில் இப்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த பிரச்சார பணிகள் இன்னும் நிறைவுறுவதற்கு இன்னும் ஏறக்குறைய 7 நாட்கள் மாத்திரம்தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஏற்கனவே கடந்த மாதம் ஆரம்பிக்கப்பட்ட நமக்கு நாம் என்ற பிரச்சார பணியை நாங்கள் நேற்று அந்த நிறைவு செய்து விட்டோம் பொத்திவிலே. இப்பொழுது நாங்கள் வழமையான பிரச்சார பணிகள், கருத்தரங்குகள், கூட்டங்களுக்கான ஏற்பாடுகளையும் அதுக்கான ஆதரவையும் நாங்கள் திரட்டி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் மக்கள் ஒன்று சிந்திக்க வேண்டும். இந்த பிரதான வேட்பாளர்கள் யார் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். யார் என்பதை நீங்கள் இனங்காண வேண்டும். இதில் பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அல்லது சஜித் பிரேமதாச அவர்கள் அல்லது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், அதைவிட நாமல் ராஜபக்ச அவர்கள், இந்த 4 பேரில் நாமல் ராஜபக்சே விடுவோம். அந்த 3 பிரதான வேட்பாளர்கள் இருக்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனங்களை கூர்மையாக அவதானிக்க பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் தமிழ் மக்களின் கோரிக்கை என்பது தமிழ் மக்கள் நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு இன விடுதலைக்காக போராடிய இனம். இந்த மூன்று பேரும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது, இனப்பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த இனப்பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வு கொடுக்க வேண்டும், அது சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை கொடுக்க வேண்டும் என்ற எந்த ஒரு வாசகமும் அதில் இல்லை. ஆனால் எங்கள் தமிழ் தலைமைகள் கூறிய விடயம் என்னவென்றால், சமஷ்டியை முன்வைத்தால் நாங்கள் பரிசீலிக்க தயார் என்றுதான் நாங்கள் எல்லோரும் கூறியிருந்தோம். சகல தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் அதைத்தான் கேட்டிருந்தார்கள். ஆனால் எந்த ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் சமஷ்டி என்பதும் இல்லை, சட்டி என்பதும் இல்லை. பார்க்க போனால், ஏன்னால் 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கத்திலே எக்க ராஜ்யத்துக்குள்ளே சமஷ்டியையும் தேடினோம். அது ஒரு வகையில் நியாயப்படுத்தின விடயங்களையும் பார்த்தோம். அது கூட இதில் இல்லை. ஆகவே நாங்கள் ஒரு அரசியல் தீர்வுக்காக இல்லாத ஒரு வேட்பாளர், அரசியல் தீர்வை முன்னிலைப்படுத்தாத ஒரு வேட்பாளர்களாகத்தான் இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதில் முன்னிலைப்படுத்தியிருக்கின்ற விடயம் என்னவென்றால், பொருளாதார பிரச்சனை, நாட்டிலே இருக்கக்கூடிய ஊழல் தொடர்பான பிரச்சனைகளைத்தான் அதில் முன்னிலைப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த இவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சயித் பிரேமதாசா அவர்களை பற்றி கூற வேண்டி இருக்கின்றது. ஏனென்றால் சயித் பிரேமதாசா அவர்கள் தான் நல்லாட்சி அரசாங்கத்திலிருந்து 1126 பான்சாலைகளை வடகிழக்கிலே நிறுவுவதற்கு அவர் அந்த அமைச்சரவையில் ஒரு அங்கீகாரம் எடுத்து அதை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றார். அதை விட 1000 பௌத்த பாடசாலைகளை ஆரம்பிக்க இருக்கின்றார். ஆகவே சயித் பிரேமதாசா அவர்களை நாங்கள் ஆதரிக்கின்ற போது நாங்கள் இடுகின்ற ஒவ்வொரு புள்ளடியும் ஒவ்வொரு பான்சாலைக்கு நாங்கள் அடிக்கல்லாக கொடுக்கின்ற ஒரு அங்கீகாரமாக தான் இருக்கும் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இவ்வாறானவர்களை நாங்கள் முன்னிலைப்படுத்துவது, அவர்களுக்கு வாக்களிப்பது என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களை பொறுத்தமட்டில் அவர் கூறுவதொன்று செய்வதொன்று. ஒரு விடயத்தில் அவர் இப்பொழுது தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றாரோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் அமைச்சர்களை மாற்றுவதும் அமைச்சர்களை நியமிப்பதும் தான் அவருக்கு தொழிலாக இருக்கின்றது. இது ஒரு தேர்தல் சட்டத்துக்கு மீறல் என்று கூட நான் நினைக்கின்றேன். ஆனால் தேர்தல் கண்காணிப்பு குழு அல்லது தேர்தல் திணைக்களம் அதில் எந்த மாதிரியாக இருக்கின்றார்கள்? ஜனாதிபதி தேர்தலில் இருக்கின்ற விடயம் என்பது இதுதான். அடுத்த ஜனாதிபதியாக வரும் வரையும் அவர் ஏதோ செய்யலாம் என்பதை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரை பொறுத்த மட்டும் அவர்தான் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து ஒரு தீவுக்காக ஒரு போராடி கொண்டிருந்த போது அதை இரண்டாக உடைத்து அந்த போராட்டத்தை சிதைத்தவர் 2004ஆம் ஆண்டு அவர்தான் என்பதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஆகவே அவ்வாறானவரை நாங்கள் இன்னும் கொண்டு வந்தால் அதிலே இன்னும் நாங்கள் பாரிய நெருக்கடிகளை எதிர்நோக்க வேண்டிய ஏற்படும். அதே போன்றுதான் அனுரகுமார திசாநாயக்காவை அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒரு ஒன்றுபட்ட இலங்கைக்குள் இணைந்த வடகிழக்கை இரண்டாக பிரித்தது என்பது அது எல்லோருக்கும் தெரிந்த விடயமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, தமிழ் மக்களுக்கான சுயநிர்ணய உரிமை கொடுக்கக்கூடிய செயல் திட்டங்கள் அவரின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இல்லை. ஆனால் அவர்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், மாகாண சபை முறைமையை ஏற்றுக்கொள்ளுமோ என்றால் அடுத்த அரசியல் அமைப்பு வரும் வரை அதை நாங்கள் அங்கீகரிக்கலாம் என்ற ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். ஆகவே எவருமே சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு தர வேண்டும் என்கின்ற விடயம் அவர்கள் மனோநிலையில் இல்லை. சரி, சமஷ்டி தான் தரவில்லை, வடகிழக்கிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அரசியல் பிரச்சனை இடம்பெற்றிருக்கின்றது, இனப்பிரச்சனை இடம்பெற்றிருக்கின்றது, இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே அவர்களை நாங்கள் அங்கீகரித்து அதுக்கான நீதியை கூட கோர வேண்டும் என்று எவரும் கூறவில்லை. அதைவிட வெட்கக்கேடான விடயம் என்னவென்றால், இந்த முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் 3.5 லட்சம் மக்களை இழந்திருக்கின்றோம், 50,000 மாவீரர்களை இழந்திருக்கின்றோம். மக்கள் அடிப்படையாக நாங்கள் இன்னும் நிற்கதியாக இருக்கின்றோம். அதற்கு கூட மன்னிப்பு கேட்பது கூட அவர்களுக்கு தயாரில்லை. ஆகவே இவ்வாறானவர்களை நாங்கள் ஆதரிக்க வேண்டுமா என்ற கேள்வி எங்களுக்கு எழுகின்றது. ஆகவே இந்த விடயங்களை முன்னிலைப்படுத்தி தான் இந்த முறை அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு கருப்பொருள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொது வேட்பாளர்கள் நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் வந்து தென்னிலங்கையை சிந்திக்க வைக்கின்றது. இப்பொழுது சிந்திக்க வைத்து விட்டார்கள். இங்கே முகாமிடுகின்றார்கள். தென்பகுதியில் இருக்கின்ற 24 மாவட்டங்கள் இருக்கின்றது அவர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு. நான் வடகிழக்கில் இருக்கின்ற 8 மாவட்டங்களில் மாத்திரம்தான் இந்த பிரச்சார பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் இங்கே வந்து முகாமிட்டு யாழ்ப்பாணமாக இருக்கலாம், மட்டக்களப்பாக இருக்கலாம், திருகோணமலையாக இருக்கலாம், தாங்களும் வருகின்றார்கள், தங்கள் மனைவிகளை அனுப்புகின்றார்கள், பிள்ளைகளை அனுப்புகின்றார்கள். அனுப்பி எங்கள் வாக்கை சிதறடிப்பதற்கு செய்கின்றார்கள் என்றால் தமிழ் மக்கள் என்ன சிந்திக்க தெரியாதவர்களா? அல்லது வடகிழக்கு மக்கள் என்ன அவர்களின் கோரிக்கையை நம்புவதற்கு அவர்கள் எங்களை முட்டாளாக ஆக்கி கொண்டிருக்கின்றார்கள்? இதுதான் உண்மையாக இருக்கின்றது. அதற்கு முகவர்களாக பலர் செயல்படுகின்றார்கள். அந்த முகவர்களாக செயல்படுகின்றவர்கள் ஒன்றை உணர வேண்டும். தமிழ் மக்களுக்கான நீண்ட கால இந்த தேசிய இனப்பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருக்கின்ற போது இந்த முறை ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி அந்த செய்தியை சர்வதேசத்துக்கு காட்டுவதற்கெடுத்த முயற்சியை இவர்கள் சேர்க்கின்றார்கள். ஆகவே இந்த விடயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்பொழுது 8 மாவட்டங்களிலும் நான் எனது பிரச்சார பணியை மேற்கொண்டிருந்தேன். 8 மாவட்ட மக்களும் தெளிவாக இருக்கின்றார்கள், சிந்திக்கின்றார்கள். இந்த முறை நாங்கள் எல்லோருமே சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவர்கள் எடுத்துக்கிட்டார்கள். ஒன்றிணைந்து இந்த தேர்தல் பிரச்சார பணியிலே நீங்களே உங்களுக்கான வாக்குகளாக இதை கருதி நீங்களும் பிரச்சார பணியை செய்த வேண்டும். இறுதி நேரத்தில் 21ஆம் தேதி நிச்சயமாக நீங்கள் எங்களுக்கு எனது சின்னமாக இருக்கக்கூடிய சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்று நம்புகின்றேன்.